காலையிலிருந்து நல்ல சவாரி கிடைத்து கொண்டு இருந்தது சரவணனுக்கு என்றுதான் சொல்ல வேண்டும். இப்படியே 10-20 நாட்கள் கிடைத்தால் சம்சாரத்தின் பிரசவ செலவை ஈடுகட்டிவிட முடியும் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டவனை யாரோ கையை தட்டி கூப்பிடும் சப்தம் கேட்டவுடன் அனிச்சையாய் திரும்பி பார்த்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். கைத்தட்டி கூப்பிட்டது அவனைதான் என்றவுடன் மீண்டும் ஒரு உற்சாகம் மனதிற்குள் வந்தது. சர் என்று வண்டியை திருப்பி கூப்பிட்டவரின் அருகில் சென்றான் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆர்எஸ்புரம் வரைக்கும் போயிட்டு திரும்பி வரணும், எவ்வளவு கேட்கிற? கேட்டவருக்கு 50-60 வயது இருக்கும். இடது தோளில் ஒரு தோல் பையை தொங்க வைத்திருந்தார். கையில் ஒரு துணிப்பையும் இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். இவன் தொகையை சொன்னவுடன், அதிகமாக கேட்கிறியே அப்பா என்றவருக்கு வழக்கமான ஆட்டோக்காரர்கள் சொல்லும் வசனத்தையே சொன்னான். கொஞ்சம் யோசித்தவர் சரி என்று ஆட்டோவின் பின்புறம் ஏறிக்கொண்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். இவன் யார் முகத்தில் முழித்திருக்கிறோம் என்று நினைத்து கொண்டே வண்டியை எடுத்தான். அவன் சட்டைப்பையில் இருந்த செல்போன் கிணிகிடத்தது. வண்டியை சற்று நிறுத்தி செல்போனை காதில் வைத்தவனின் முகம் சற்று கலக்கமடைந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். வந்த போன் பக்கத்து வீட்டுக்காரரிடமிருந்து. அவரின் மனைவிக்கு வலி ஆரம்பித்து பக்கத்தில் உள்ள மருத்துவமனையில் அனுமதித்து உள்ளோம். கேட்டவுடன் முதலில் வந்தது பயம்தான். ஏதாவது ஆகிவிடுமோ? அடுத்த பயம், செலவுக்கு என்ன பண்ணுவது? ஏற்கனவே அப்படி இப்படி என்று சுற்றி உள்ளவர்களிடம் கைமாத்தாக வாங்கிய கடன் சுற்றி சுற்றி அவனை வளைத்து இருந்தது. இன்னும் 10 நாட்களுக்கு மேல் ஆகும் என்று டாக்டர் சொல்லியிருக்கிறாரே, இப்பொழுது திடீரென்று வலி வந்து விட்டதே. குழப்பமாக இருப்பவனின் முகத்தை பார்த்த அந்த பெரியவர், ஏம்பா ஏதாவது பிரச்சனையா? நான் வேணா வேற வண்டி பார்த்து போய்க்கவா என்று கேட்டவுடன் தன்னிலை பெற்றவன், அதெல்லாம் ஒண்ணுமில்லைங்க, சம்சாரத்தை டெலிவரிக்கு ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்களாம், ஃபோனில் சொன்னாங்க, முதல் பிரசவம், அதான் கொஞ்சம் பயமாக இருக்கு. அப்புறம் எங்களை மாதிரி ஆளுங்க பெரிய ஆஸ்பத்திரியில் சேர்த்து பார்க்க முடியுங்களா? அதுக்கெல்லாம் வசதிக்கு நாங்கள் எங்கே போக முடியும்? தானாக பேசிக்கொண்டே வண்டியை வேகமெடுக்க ஆரம்பித்தான் என்று தான் சொல்ல வேண்டும். கவலைப்படாதப்பா, எல்லாம் நல்லபடியா முடியும். அவர் சொன்னது அந்த வண்டி சத்தத்திலும் அவன் மனதுக்கு நிம்மதியாக இருந்தது. அரை மணி நேரத்தில் அவர் சொன்ன விலாசத்தில் கொண்டு போய் வண்டியை நிறுத்தியவனை, இன்னும் அரை மணி நேரம் எனக்காக காத்திருக்க முடியுமா என்று கேட்டார். மனதில் மனைவி மருத்துவமனையில் இருக்கிறாள் என்று இருந்தாலும் தொழில் என்பது அவனது தர்மம் என்பதால் எவ்வளவு நேரமானாலும் காத்திருக்கிறேன் சார், நீங்க போயிட்டு வாங்க என்று சொன்னான். அரை மணி நேரம் என்பது ஒரு மணி நேரமாயிற்று. இவனுக்கு மனது அடித்து கொள்ள ஆரம்பித்தது.
இந்நேரம் மனைவிக்கு என்னவாயிற்றோ? மெல்ல எழுந்தவன் வண்டியை சுற்றி சுற்றி வந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். எதிரில் அவர் வேக வேகமாக வந்து கொண்டிருந்தார். மன்னிச்சுக்கப்பா, ரொம்ப நேரம் பண்ணிட்டேன் சொல்லியபடி வண்டிக்குள் ஏறி உட்கார்ந்தான். குரலில் ஒரு மகிழ்ச்சி தென்பட்டது போல் இருந்தது. இவன் வண்டியை வேகமாக கிளப்பினான் என்றுதான் சொல்ல வேண்டும். அவரை ஏற்றிய இடத்தில் கொண்டு போய் நிறுத்தியவனிடம் பேசிய தொகையை விட அதிகமாக பணம் கொடுத்தார். இவன், ஐயா, காத்திருந்ததற்கு உண்டான பணம் மட்டும் சேர்த்து கொடுங்கள் போதும் என்றவன் மிச்சமுள்ள தொகையை அவரிடமே திருப்பி கொடுத்துவிட்டு வண்டியை எடுத்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். எதற்கும் பக்கத்து வீட்டுக்காரருக்கு ஒரு ஃபோன் செய்து விசாரித்து விடுவோம் என்று முடிவு செய்து வண்டியை ஓரமாக நிறுத்தி பக்கத்து வீட்டுக்காரருக்கு ஃபோன் போட அழைப்பு போய்கொண்டே இருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். யாரும் எடுக்கவில்லை. மனசுக்குள் பயம் வந்தது. உட்கார்ந்து கொண்டது. கடவுளே, ஏது ஏடா கூட ஆகிவிடக்கூடாது என்று மனதுக்குள் வேண்டிக் கொண்டான். அவளுக்கு ஒன்றும் ஆகிவிடக்கூடாது என்ற கவலையும் இப்பொழுது கையில் 1000 ரூபாயும் தானே இருக்கிறது, என்ன செய்வது என்று மனம் வேறு அடித்து கொண்டது என்று தான் சொல்ல வேண்டும். இவன் ஹாஸ்பிட்டலில் போய் சேர்ந்து வண்டியை நிறுத்திவிட்டு பதைபதைப்புடன் உள்ளே ஓடி செல்ல எதிரில் பக்கத்து வீட்டுக்காரர் புன்சிரிப்புடன், மாப்பிள பொண்ணு பிறந்திருக்கு என்று சொல்ல இவன் மனம் அப்படியே ஆகாயத்தில் பறந்தது. 5 நிமிடங்களில் தன்னிலை பெற்றவன், அண்ணே ரொம்ப நன்றி அண்ணே என்று அவர் கையை பிடித்து கொண்டான் என்று தான் சொல்ல வேண்டும். இதுக்கு எதுக்குப்பா நன்றி எல்லாம் சொல்லிக்கிட்டு, பக்கத்து பக்கத்தில் இருக்கோம், இதை கூட செய்யலைன்னா அப்புறம் என்ன மனுஷனா பிறந்துட்டு யதார்த்தமாய் சொன்னவர், போய் பாரு, இந்த வழியா போனேனா கடைசி ரூம் சொல்லிவிட்டு அங்கிருந்த பெஞ்சில் உட்கார்ந்து கொண்டார் என்று தான் சொல்ல வேண்டும். இவன் வேக வேகமாக சென்றான். உள்ளே அவன் மனைவியின் அருகில் அமர்ந்திருந்த பக்கத்து வீட்டுக்காரரின் மனைவி இவனை கண்டவுடன் எழுந்து வாங்க வாங்க என்று சொல்லி குழந்தையை காண்பித்துவிட்டு கணவனையும் மனைவியையும் தனியே விட்டுவிட்டு மெல்ல வெளியே வந்து விட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். மனைவி மெல்ல இவன் கையை பற்றி கொண்டு கண்களால் குழந்தையை சுட்டி காட்டினாள். இவன் குழந்தையை ஆசையுடன் பார்த்துவிட்டு மனைவியின் நெற்றியில் மிட்டவன் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்ற நினைவு வந்தவுடன் மெல்ல மனைவியிடம், நான் போய் டிஸ்சார்ஜ் எப்பன்னு கேட்டுட்டு வரேன், பணத்துக்கு என்ன பண்ண போறீங்க? கவலை நிறைந்த குரலில் கேட்ட மனைவியை தட்டி கொடுத்து நான் பார்த்து கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு வெளியே நின்று கொண்டிருந்த பக்கத்து வீட்டுக்காரர் மனைவியிடம் இப்போ வரேன் என்று ஹாஸ்பிட்டலின் கணக்கு அலுவலகத்திற்கு சென்றான் என்று தான் சொல்ல வேண்டும்.
டெலிவரி நார்மல் ஆகிவிட்டதால் அதிகமான தொகை ஆகவில்லை என்றாலும் 10,000 ரூபாய் ஆகியிருந்தது. இவனுக்கு கண்ணை இறுக்கி கட்டியது. எப்படி கட்டப்போகிறோம்? மனதிற்குள் பயத்துடன் வெளியே வந்தவனை பார்த்து பக்கத்து வீட்டுக்காரர் பெஞ்சிலிருந்து எழுந்து வந்தார் என்று தான் சொல்ல வேண்டும். என்னப்பா பார்த்துட்டியா, எப்படி இருக்கிறா உன் பொண்ணு? சிரித்து கொண்டே வந்தவர் இவன் முகத்தை பார்த்து, என்னப்பா ஏன் கவலையாயிருக்க என்று அவன் தோளை தொட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். அண்ணே, 10,000 ரூபாய் கட்ட சொல்கிறாங்க, என்கிட்ட 1000 ரூபாய் தான் இப்போ கையில் இருக்கு, கொஞ்சம் இவங்களை பார்த்துக்குங்க, எனக்கு தெரிஞ்சவர் ஒருத்தர்கிட்ட போய் பணம் கடனாக வாங்கிட்டு வந்துடுறேன் என்று இவன் சொன்னான். சொன்னவனை கூர்ந்து பார்த்து, எப்படி பணம் புரட்டுவ? இவன் மெல்ல திணறி, ஆட்டோவை ஒத்தி வச்சுதான் என்று சொன்னவனை இவர் மெல்ல தொட்டு, இந்தா என்று சட்டை பையிலிருந்து ஒரு கத்தை பணத்தை கொடுத்தார். போ, போய் முதல்ல கொண்டு போய் பணத்தை கட்டிட்டு வா, டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிட்டு போகிற வழியை பார்ப்போம் என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். அண்ணே என்று உணர்ச்சி வசப்பட்டு அவர் கையை பிடித்தவனின் கண்களிலிருந்து மளமளவென கண்ணீர் வழிந்தது. அழுகாத, உன் சம்சாரத்துக்கு வலி வந்தவுடனேயே என் சம்சாரம் செஞ்ச முதல் வேலை அவ கையில் இருந்த வளையல கலட்டி கொண்டு போய் அடகு வச்ச பணத்தை ஏற்பாடு பண்ணிட்டு வாங்க அப்படின்னு என்னை அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம்தான் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிக்கிட்டு வந்தோம் என்று அவரும் சொன்னார். பணத்தை கட்டி மனைவியையும் குழந்தையையும் கூட்டிச் செல்ல விரைந்தான் சரவணன் என்றாள் என்றான்.